இறைவன் முதல்ல மனுஷனை படைச்சான். அவங்களுக்கான தேவைகள் என்னென்ன?
சகோதரர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இறைவன் மனிதனை படைத்தான், இறைவனுக்கு என்ன தேவை இருக்கு? நான் இறைவனை பார்த்தால் ஒரு கேள்வியை கேட்பேன், என்னையே நீ படைத்தாய் என்று. அப்படியெல்லாம் என்ன செய்வாங்க, பாடல்கள்லாம் எழுதுறாங்க. அப்போ இறைவன் வந்து ஏன் மனுஷனை படைக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார்கள். சரி, நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னால, இறைவன் மனுஷனை மட்டும் படைக்கலை, இறைவன் வந்து வானவர்கள்னு ஒரு படைப்பை படைச்சிருக்கிறான். அந்த படைப்பு கண்ணுக்கு தெரியலை. இங்கெல்லாம் இருக்கிறாங்க வானவர்கள், ஆனால் அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. தேவ தூதர்கள்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க. சைத்தான் அப்படின்னு சொல்லி இறைவன் ஒரு படைப்பை படைத்திருக்கிறான், ரெண்டாச்சு. அதே மாதிரி இறைவன் வந்து ஜின்கள் போன்ற இனத்தையும் இறைவன் படைத்திருக்கிறான். இது மாதிரி இறைவன் உலகம், பூமி, நட்சத்திரங்கள் இப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டத்தையே இறைவன் படைச்சிருக்கான். மனுஷனை மட்டும் படைக்கல, இப்படி ஒரு பெரிய படைப்பையே இறைவன் படைச்சிருக்கிறான். அதனாலதான் இறைவன் படைப்பாளி, நாம படைப்புக்கு உட்பட்டவர்கள். இறைவன் படைச்சதுனால அவன் இறைவன், நாம படைக்கப்பட்டதுனால அவனுடைய அடிமை. இது ஒரு விஷயம். இப்ப இறைவன் யாரையுமே படைக்கலன்னு வைங்க, வானவர்களை படைக்கல, ஜின்களை படைக்கல, மனிதனை படைக்கல, சைத்தானை படைக்கல. இப்ப யார் மட்டும் இருப்பா? இறைவன் மட்டும் இருந்துகிட்டே இருப்பான். அப்படிதான் இருந்தான் இறைவன். நீங்க வந்து கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்பது, நம்ம வந்து கோடான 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 கோடி ஆண்டுக்கு முன்னால போக வேண்டியிருக்கு. நம்மெல்லாம் படைக்கப்படுறதுக்கு முன்னால, வானவர்கள்லாம் படைக்கப்படுறதுக்கு முன்னால இறைவன் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நிலை. அவன் மட்டும் இருந்துகிட்டே இருப்பான், போர்லாம் அடிக்காது. நம்ம ஒரே ஆள் இருந்தா போர் அடிக்கும்ல. இறைவன் அப்படி இல்லை, அவன் ஒரு ஆள் தான், அவன் பாட்டுக்கு இருந்துகிட்டே இருக்கிறான், யாரையும் படைக்கல. அடுத்து என்ன செய்யறான் இறைவன்? அவனை துதிப்பதற்காக, வணங்குவதற்காக வானவர்களை படைக்கிறான். அவங்க நம்மளை மாதிரிலாம் கிடையாது. அவங்க சாப்பிட்றது, தூங்குறது, திருமணம் பண்றது, நம்மளை மாதிரி வியாபாரத்துக்கு போறது, பொய் சொல்றது, கூட்டி குறைச்சி பேசுறது, பொறாமப்படுறது, பெருமை அடிக்கிறது, இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு ஒரே ஒரு வேலை தான், இறைவனை துதித்து கொண்டே இருக்கணும். இப்படி ஒரு படைப்பை இறைவன் வானவர்களை படைக்கிறான். இது ஒரு விஷயம். அடுத்து இறைவன் என்ன செய்கிறான்? மனிதனை படைக்கிறான். மனிதனை படைக்கிறதுக்கு முன்னால ஒரு சின்ன டிராஃப்ட். இப்போ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வைங்க, வீடு கட்டுறதுக்கு முன்னால இன்ஜினியர் சொல்லுவார், ஒரு டிராஃப்ட் ஒன்று தர்றேன், ஒரு மாடல் தர்றேன், உங்க வீடு first floor, second floor, third floor, அதே மாதிரி காரு, லெட்டின், பாத்ரூம், ஏசி, இதெல்லாம் இப்படி இப்படிலாம் இருக்கும், உங்க வீடு மாதிரி உலகத்தில் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி ஒரு டிராஃப்ட் ஒன்று தந்துருவார். அதை பார்த்துட்டு தான் நீங்க வீடு கட்டுவீங்க. அதே மாதிரி மனிதர்களை படைக்கிறதுக்கு முன்னால இறைவன் வந்து ஒரு மாடல், ஒரு முன்மாதிரியை வானவர்கள்ட்ட இறைவன் சொல்றான். என்னன்னு, நான் மனித இனத்தை படைக்க போறேன். அந்த இனம் எப்படி? நீங்க என்ன வணங்கிட்டு இருக்கிற மாதிரி வணங்க மாட்டாங்க, நீங்க என்ன துதிக்கிற மாதிரி துதிக்க மாட்டாங்க. ஒரே சண்டை, வெட்டு குத்து நம்ம நடந்து பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. ஒரே வெட்டு குத்து அடி குத்தும் கொலையுமா தான் இருக்கும், ரத்தத்தை சிந்திட்டு கிடப்பாங்க. அப்படி ஒரு படைப்பை நான் படைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இறைவன் ஒரு சின்ன ஒரு முன்மாதிரி டிராப்டை வானவரிடத்திலே இறைவன் சொல்லுகிறான். அப்போ வானவர்கள் கேட்குறாங்க, எப்போ இப்படி அடிச்சுக்கிட்டு குழப்பம் பண்ற ஒரு ஆட்களா தேவை, வெட்டிக்கிட்டும் குத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளையா இறைவா நீ படைக்க போற அப்படின்னு கேட்கும்போது இறைவன் என்ன சொல்லுகிறான்னு சொன்னா, அது பற்றிய ஞானம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும், நான் ஏன் படைத்தேன் என்பதை ஒரு நாள் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அப்போ வானவர்கள் சொல்றாங்க, இறைவா நீ ரொம்ப நுட்பமான ஆளு, நீ எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டா இருக்கும், நீ ஏன் படைச்சங்கிறது நிச்சயமா ஒரு நாள் நீ அதை தெளிவுபடுத்துவ, ஏன்னா நீ சிறந்த படைப்பாளின்னு சொல்லி வானவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போ உங்க கொஸ்டினுக்கும் அதே பதில் தான். என்ன பதில்னு சொன்னா, இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறான், நாம ஒரு ஆளால் படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அந்த இறைவன் நம்மை ஏன் படைத்தான் என்பதை நிச்சயமாக நம்ம இறந்த பிறகு விசாரணை நாளில் இறைவன் என்ன செய்வான், விளக்குவான், நமக்கு புரிய வைப்பான். இறைவன் மிகப்பெரிய ஆற்றல் உடையவன், அதை செஞ்சிருவான். இது ஒரு பதில். இன்னொரு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம இறைவன் ஒருவன் இருக்கிறான், பார்க்கிறான், கேட்கிறான், அவனுக்கு ஆற்றல் இருக்கிறது, அறிவு இருக்குது, இப்படிலாம் நம்ம சொல்றோம்ல. எதை வச்சு நம்ம சொல்றோம்? நமக்கு பார்வை இருக்கு பாருங்க. இறைவன் பார்க்கிறான்னு சொன்னா நமக்கு பார்வையை கொடுத்தாதான் இறைவனுடைய பார்வையை பத்தி தெரிஞ்சிட முடியும். நமக்கு கேட்கிற அறிவு இருந்தாதான் இறைவன் கேட்கிறாங்கிறத நமக்கு புரிய முடியும். நமக்கு அறிவுங்கிற ஒரு விஷயம் இருந்தாதான் இறைவனுடைய அறிவை நம்ம புரிஞ்சுக்கிட முடியும். நமக்கு உயிர் இருக்குங்கிற ஒரு விஷயம் இருந்தாதான் இறைவனுடைய உயிர் என்ன என்பது உங்களுக்கு புரியும். இப்போ இறைவன் நித்திய ஜீவன், நிலையானவன், உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறான் நான் சொல்றேன். உங்களுக்கு அது புரியுது. எதை வச்சு புரியுது? உங்களுக்கு உயிர் இருக்கிறதுனால, உங்களுக்கு கண் இருக்கிறதுனால, உங்களுக்கு காது இருக்கிறதுனால. அப்போ உங்களுக்கு கண்களையும் காதுகளையும் கேட்கக்கூடிய அறிவுகளையும் உயிரையும் இறைவன் கொடுத்திருப்பது அவனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றையும் நமக்கு ஏற்படுத்துகிறது. இறைவனை நம்ம பார்க்கல, உயிரோடு இருக்கிறான் அப்படின்னா எப்படி? உயிர்னா என்னது நமக்கு புரியுது. நம்மகிட்ட இருக்கு பாருங்க, நம்ம உயிர் சுவிட்ச் போர்டு மாதிரி போட்டா ஆஃப் ஆயிரும். இறைவனுடைய உயிர் நிலையா இருக்கும். நம்ம பார்வை இறைவன் பார்க்கிறான்ங்கிற உங்களுக்கு அது புரியுது. எப்படி புரியுது? நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்ல, இறைவனுடைய பார்வை என்பது நம்ம பார்வை மாதிரி கிடையாது. மிகப்பெரிய பார்வை, மங்காத பார்வை, பலகீனம் இல்லாத பார்வை அப்படின்னு புரிஞ்சு விடுறோம்ல. அதுக்கு என்ன காரணம்? நம்ம பார்வைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால. அப்ப இறைவனை நாம் புரிந்து கொள்வதற்காக ஒரு மாடல் வடிவத்தில் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? படைக்கப்பட்டு இருக்கிறோம். இது ஒரு காரணம். மூணாவது என்ன காரணம்னா, குர்ஆன்ல இறைவன் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறான். நான் உங்களை ஏன் படைத்தேன் என்று சொன்னால், உங்களில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று சோதித்து பார்ப்பதற்காக அப்படின்னு சொல்லி குர்ஆனிலே வருகிறது. உங்களை நல்ல ஆட்கள் யாரு, கெட்ட ஆட்கள் யாரு. இந்த உலகம் எப்படி தப்பு செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இருக்கும். எல்லா தப்பும் செய்யலாம், திருடலாம், மோசடி செய்யலாம், விபச்சாரம் செய்யலாம், ஏமாத்தலாம், பெருமை அடிக்கலாம், கோல் சொல்லலாம், எல்லா தப்பும் இந்த உலகத்தில் செய்யலாம். ஆனா இது செய்யாம நீ இருக்கணும். ஏன்னு கேட்டா, உன்னை படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான் அப்படின்னு நீ நினைச்சு வணங்கி கரெக்டா நீ இருக்கணும். அப்படி யார் பரிசுத்தமாக என்னை பார்க்காமல் யாரு எனக்காக பயந்து பாவத்திலிருந்து விலகி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தையும், யார் அந்த பாவத்தை செய்கிறார்களோ அவர்களுக்கு நரகத்தையும் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதற்காகவும் நான் படைத்தேன் அப்படின்னு இறைவன் சொல்லுகிறான். இப்போ மூணுல நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கிடலாம். மூணாவது காரணம் என்பது குர்ஆன் நேரடியாகவே சொல்லியிருக்கிறது. மீதி ரெண்டு நான் சொன்ன விளக்கம்தான். மூணாவது காரணம் இறைவன் நேரடியாகவே சொல்லுகிறான், உங்களில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், அப்படி சோதிக்கிறதுக்கு தாங்கிறான். அதை நம்மளும் பார்க்க தானே செய்கிறோம். எப்படி பார்க்குறோம்? இப்போ நம்ம பரீட்சைகளுக்கு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். 1ஆம் கிளாஸ்ல இருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் பிள்ளைங்க படிக்கிறது, ரிசல்ட் வருகிறது. யார் நல்ல தரமாக படித்தார்கள் அப்படிங்கிறத அந்த கல்வி நிறுவனம் எப்படி முடிவு செய்து, அங்கே நடக்கக்கூடிய டெஸ்ட்டுகளை தான் சோதிச்சு பார்த்துட்டு இவர் தரமான மாணவர், நல்லா படித்திருக்கிறார், சினிமா பார்க்கல, கிரிக்கெட் பார்க்கல, டைமை வேஸ்ட் பண்ணலை, படிப்பு படிப்புன்னு இருந்தார், கண்டதுலேயும் நேரத்தை செலவு செய்யலை. இவர் எப்படி இருந்தார்? இவர் எங்கள் தலை டோனின்னாரு, இவர் சினிமாவுக்கு போனார், இவர் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாரு, இப்போ மாட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம பார்க்குறோமா இல்லையா? அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை என்பது நிறைய பாவங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அதில் யார் நம்மை ஒருவன் படைத்திருக்கிறானோ அவனுக்கு அஞ்சி வாழ்கிறேன் என்று வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்ற அடிப்படையும், மற்றவர்களுக்கு நரகத்தை கொடுக்கிறான் என்ற அடிப்படையிலையும் இறைவன் நம்மை சோதிப்பதற்காக படைத்திருக்கிறான் என்ற நம்பிக்கையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இதான் சகோதரருக்கான பதில்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.